வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
மேட்டூருக்கு பக்கத்துல தர்மலிங்கம்னு ஒரு ஐயா தூயமல்லி நெல் ரகத்துல 3300 கிலோ எடுக்கிறாரு. நம்புவீங்களா? 3300 கிலோ எடுக்கிறார். நம்ப தரேன், நீங்க பேசுங்க. சராசரியா நம்மளுடைய நாட்டு ரகங்கள்ல இப்ப கூட ஒரு பையன் தேவ பிரேம்னு பட்டுக்கோட்டை பக்கத்துல 2200 கிலோ எடுக்கிறாப்புல எல்லா ரகத்திலையும். நம்ம பொதுவா என்ன பேசுவோம்? நாட்டு ரகங்கள்ல பாரம்பரிய நெல் ரகத்துல எனக்கு 800 கிலோ தான் கிடைச்சிச்சு, 1000 தான் கிடைச்சிச்சு, 1100 தான் கிடைச்சிச்சு. ஏன் அவ்வளவு கம்மியா கிடைக்கணும்? நீங்க என்ன சொல்றீங்க? பாரம்பரிய நெல் ரகம்னா எதுவும் அதிகம் கவனிக்க வேண்டியதில்லை, அதுவா வந்துருங்க. நீக்ரோவா இருந்தாலும் காய்ச்சல் வரும், எனக்கும் காய்ச்சல் வரும், வெள்ளைக்காரனா இருந்தாலும் காய்ச்சல் வரும். அவனும் சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும், நானும் சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும், இவங்களும் சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும். எப்படி வித்தியாசப்படுத்துறீங்க? நான் தான் சொல்றேனே, 2500 நம்பர் தரேன், நீங்க பேசிக்கங்க, நான் பேசல. 2200 கிலோ எடுக்கிறாங்க பாரம்பரிய நெல் ரகத்துல. 1100 கிலோ எடுக்கிறேன்னு சொல்றீங்க பெரும்பாலான இடத்துல. அப்புறம் 1000 கிலோ இல்லைன்னா ஒரு கிலோவுக்கு 30 ரூபான்னு வச்சா அல்லது 20 ரூபான்னு வச்சா எங்க போச்சு காசு? அங்க என்ன நடக்கல? நான் நோயை புரிஞ்சுக்கல, என் தண்ணிய புரிஞ்சுக்கல. எங்க பார்த்தாலும் இன்னைக்கு 2000 அடி 3000 அடியில போர் போட்டிருக்காங்க. கடல் தண்ணி உப்பு தண்ணி உள்ள வரும். தண்ணி இன்னைக்கு உப்பா இருக்கு. உப்பு தண்ணிய குடிச்சா நம்மளே ஒரு கல்லு உப்பை சேர்த்து போட்டோம்னா சோறு சாப்பிட முடியுதா? அந்த பயிர் என்னங்க ஆகும்? அப்படி இருக்கிற நிலைமையில அதுக்கு வேணுங்கிறத நம்ம கொடுக்கலன்னா எப்படி அந்த பயிர் சிறப்பா வரும்? உப்புத்தன்மையை மாத்துறதுக்கான வழியை சொல்லி கொடுங்க. அதற்கு தான் நம்ம எளிமையான 2 வழிமுறைகளை சொல்றோம் உப்புத்தன்மையை குறைக்கிறதுக்கு. ஒண்ணு, திறனூட்டப்பட்ட நுண்ணுயிரிகள் சொல்லக்கூடிய ஈயம் கரைசலை தயார் பண்ணி கொடுங்க. ஒண்ணு பாட்டில்ல வாங்கி 20 லிட்டரா மாத்தி அதை தரையில கொடுத்து பாருங்க. ரெண்டாவது, பழக்காடு, பழங்கள்ல இருந்து மஞ்சள் நிற பழங்கள்ல இருந்து பப்பாளி பழம், வாழைப்பழம், பரங்கி பழம், இதுல இருந்து தயார் பண்ணி நீங்க நிலத்துல கொடுங்க. இது என்ன செய்யும்? நிலத்துல இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை உடைச்சு மாத்தி கொடுக்கும். நிறைய பேரு நீர் பரிசோதனை அட்டை வச்சிருப்பீங்க, கடைசியில் எழுதியிருப்பாங்க என்ன வகை உப்பு, NaCl sodium chloride, சோத்துக்கு சாப்பிடுற உப்பு, மெக்னீசியம் கார்பனேட் படியக்கூடிய வகை உப்பு, அதானே போட்டிருக்காங்க. இது என்ன செய்யும்? உடைக்கும். மெக்னீசியத்தை தனியா, கார்பனை தனியா, ஆக்சிஜனை தனியா உடைச்சு வைக்கும். எங்கேயும் போகாது, அங்கதான் இருக்கும். உடைச்சு வைக்கும். உடைச்ச நேரத்துல நம்ம கொடுக்குற இடுபொருள் கொடுத்து அதை வளர வைக்கும். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய மூணாவது முக்கியமான பொருள் சாண பாசி கரைசல். இந்த சாண பாசி கரைசல் நிறைய பேர் வந்து யூடியூப்ல அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் மறைமுகமா செஞ்சாலும் அது வந்து இயற்கை முறையில மண்ணை வளப்படுத்துறதுக்காக இதை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறப்ப இந்த சாணப்பாசி கரைசல் என்ன இருக்கு? சற்று சாம்பல் சத்து அதிகமா இருக்கு, மணிச்சத்து அதை விட குறைவா இருக்கு, தழைச்சத்து ரொம்ப குறைவா இருக்கு. நாட்டு மாட்டோட கோமியத்திலிருந்து தயார் பண்ணக்கூடிய பொருள் இது. வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட ஆய்வு முடிவுகள் இருக்கு. இந்த பொருளை பயன்படுத்துறப்ப இந்த டெல்டால சாண பாசி கரைசலை இந்த டெல்டால பயன்படுத்துறப்ப பயிருக்கு நீங்க பொட்டாசியம் போடக்கூடிய சாம்பல் சத்து இந்த பொருளால மண்ணுக்கு கிடைக்குது. அப்படிதான் அந்த பையனுக்கு 2200 கிலோ கிடைச்சது. இததான் நம்ம ஒரு அட்டவணையா தயாரிக்கிறோம். அட்டவணை ஏன் ஒவ்வொரு பயிருக்கும் நாங்க அட்டவணை கொடுக்குறோம். இந்தந்த காலத்துல இந்தந்த பொருளை கொடுங்க, இத்தனாவது நாள்ல இதை கொடுங்க, இத்தனாவது நாள்ல இதை கொடுங்க. ஒண்ணும் நீங்க மறந்துட்டீங்கனாலோ அந்த வயதுக்கு நீங்க ஒரு பொருளை கொடுக்க முடியலன்னு சொன்னாலோ அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது கொடுத்துருங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த அட்டவணை கொடுக்குறோம். அந்த அட்டவணையில வேற ஒண்ணும் இல்லைங்க, இருக்கிற என்ன கொடுக்கணுமோ அதை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்றோம். அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க அப்படிங்கிறோம். மாசத்துக்கு ஒரு தடவை உணவு சாப்பிடுறத விட 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுங்க. நம்ம ஒண்ணும் பெருசா செய்யல, வாய் மடையில ஊத்தி விட போறோம். 78 வயது உள்ள ஒரு பெண்மணி, பாக்கியலட்சுமி, கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதி, 78 வயதுங்க. நம்ம எல்லாம் நினைப்போம், இப்ப நான் சொல்றதை கேட்டாலே யாருங்க போய் 10 நாளைக்கு ஒரு முறை எல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி செஞ்சாங்க. பிபிடில 2900 கிலோ, டிபிஎஸ் 5 2600 கிலோ.
நம்பிக்கையா செய்யணுங்க. நம்பணும், நம்பணும், செய்யணும். செஞ்சா சிறந்து வந்துடலாம். இப்ப நான் சொன்னதை அப்படியே சுருக்கி சொன்னா, தரமான விதை நெல் வாங்குங்க, முறையான சத்துக்களை கொடுக்கணும். அதுவும் இந்த மண்ணுக்கு தேவையான சத்து மெக்னீசியம், போரான் சத்து. மூன்றாவது முக்கியமான விஷயம், இயற்கை இடுபொருள்களை பயன்படுத்துங்க. இந்த மண்ணுல கெமிக்கல் போடாதீங்க, நிலம் நம்ம கைவிட்டு போயிடும். இயற்கை இடுபொருள்களை பயன்படுத்துங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம கூடயே இருப்பாங்க. அவங்களுக்கு விவசாயத்தை சொல்லி கொடுக்கலாம், விவசாயத்துல வெற்றிகரமா சொல்லி கொடுக்கலாம். நாலாவது, பயிருக்கு பூக்கக்கூடிய காலத்துல முழுமையான மணிகள் வர்ற மாதிரியான திரவங்களை தெளிச்சு தரைவழி கொடுத்து பயன்படுத்தணுங்க. எப்பெல்லாம் இந்த மாதிரி வெயில் அடிக்குதோ பேன் தொல்லை அதிகமாகும், சாறு உறிஞ்சு பூச்சியோட தொல்லை அதிகமாகும், பேன் அதிகமாகும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். ஒரு மழை வரப்போகுது, இன்னும் ஒரு அடுத்த வாரத்துல திங்கக்கிழமையில இருந்து மழை சொல்லியிருக்காங்க, செவ்வாய்க்கிழமையில இருந்து. இந்த மழை முடிஞ்ச உடனே உங்க பயிர் அப்பதான் பூக்குற ஸ்டேஜுக்கு வந்திருக்கும். அந்த வரும்போது இந்த மாச கடைசி, அதாவது 6ஆம் தேதியோட நிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மழை நின்ன உடனே 3 நாள் விட்டுரும், 4வது நாள்ல குருத்து பூச்சி வந்துரும். தயவு செய்து அதுக்கு முன் தயாரிப்பா குருத்து பூச்சியை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. தரையில இருந்து அரை அடி உயரத்துல ஓட்டை போட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள். நம்ம தெளிக்கிற திரவம் இயற்கை இடுபொருள்ங்கிறது துப்பாக்கியில சுடுற மாதிரி, பொருள் மேல பட்டா இல்லாம போகும், அல்லது அதோட வாடை இருந்தா இல்லாம போகும். ஆனா ஒரு நெல்லோட தரையில இருந்து அரை அடி உயரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைய இது சரி பண்ணுமா? அப்ப இத பரவி போய் இந்த பனிக்காலத்துல, டிசம்பர் மாசம் 2வது வாரத்துல பனிக்காலத்துல அது பரவி போய் அதை கொல்லணும். இல்லைன்னா வெண்கதிர் எனக்கு வந்துரும். அப்ப நான் என்ன செய்யணும்? உயிரியல் திரவத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா அது பரவி போய் கொல்லும். 200 ரூபாய் தான். 100 லிட்டருக்கு 1 லிட்டரு பெவேரியா பேசியானா அல்லது பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் இந்த திரவத்தை கலந்து 1 கிலோ மீனமிலம் கலந்து வைங்க. ஒரு நாள் கழிச்சு தெளிச்சு விடுங்க. அதுவா பரவி போய் எங்கெல்லாம் புழு இருக்கோ அதை கொல்லும். எனக்கு வெள்ளை கதிர் வராது. இதை ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க. முடிந்த வரையிலும் மணிகள் இருக்கிற நேரத்துல உங்களுடைய சாதாரண நேரத்துல வரப்புல இருக்கக்கூடிய புல்ல வெட்டணும். அதுல இருந்துதான் கதிர்நாவாய் பூச்சி அதிகமா உருவாகுங்க.
அந்த கதினாவாய் பூச்சியை நாங்க பல விதத்துல முயற்சி பண்ணி போக வச்சு பார்த்தோம். பட் கடைசியா எங்களுக்கு ஜெயிச்சது ரெண்டே பொருள். ஒண்ணு புகையிலை கரைசல் அல்லது அக்னி அஸ்திரம், ரெண்டாவது கற்பூர கரைசல். இந்த ரெண்டு பொருள் தான். இது ரெண்டால தான் எங்களால் நடத்த முடிஞ்சது. அதனால தயவு செய்து இத முன்கூட்டியே அதற்கான இடுபொருள்களை வாங்கி வச்சு அதை தெளிக்க பாத்துக்கங்க. 25% நஷ்டம் ஏற்படுது இந்த கதிர்நாவாய் பூச்சியால. வெள்ளை கதிர்கள் வந்து முதல் சொன்னது மணிகள் நிறைய வரணும், மணி பிடிக்கணுங்கிறதுக்கு நான் போரான் சத்து சொன்னேன். மொத்த கதிரும் வெள்ளையாக கூடாது, குருத்து பூச்சிக்காக நான் இதை சொல்றேன். மூணாவது, கதினாவாய் பூச்சி கடிக்காம இருக்க இந்த இரண்டு கரைசல், புகையிலை கரைசலையும், அதாவது கதினாவாய் பூச்சிக்காக இந்த கற்பூர கரைசலையும் அக்னி அஸ்திரத்தையும் பயன்படுத்துங்க. சரிங்களா? இதுதான் நெல்லுக்கு நான் சொல்லணும்னு வந்த.